உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நேரடியாக கிடைக்க உதவும் இறைச்சி. மனித உடலின் எலும்பு மற்றும் தசைகள் வலுப்பெற இறைச்சி உதவுகிறது. இறைச்சியை நல்ல எண்ணெயில் சமைத்து சாப்பிடலாம். இறைச்சியை பப்பாளிக்காயுடன் சேர்த்து சாப்பிடலாம். இறைச்சியை மிருதுவாக மாற்றும் தன்மை பப்பாளிக்கு உண்டு. அசைவ உணவிற்கு பின் எலுமிச்சை பழச்சாறு அருந்தலாம். இது செரிமானத்திற்கு உதவும். அசைவ உணவு உண்பதற்கு முன்னரோ பின்னரோ அஷ்டசூரணம் சாப்பிடலாம். இது இறைச்சி எளிதில் செரிமானமாக உதவும். அசைவ உணவிற்கு பின் பெருஞ்சீரகம் அல்லது பெருஞ்சீரக தண்ணீர் குடிக்கலாம். உணவை செரிமானமாக்குவதில் மிக சிறந்த பணியாற்றக்கூடியது இது. கெட்ட கொழுப்பு உடலில் சேராமல் தடுக்கும் சக்தி பெருஞ்சீரகத்திற்கு உண்டு. இறைச்சியை உணவாக எடுத்துக்கொண்டதும் சுடு தண்ணீர் குடிக்கலாம். இது இரத்த குழாயை சுத்தம் செய்து சிறந்த நச்சு நீக்கியாக செயல்படுகிறது. பால் சேர்க்காத சுக்கு மல்லி காஃபி அருந்தலாம். இது வயிற்று உபாதைகளில் இருந்து நம்மை காக்கும். இறைச்சியுடன் வெறும் வெங்காயம் சேர்த்து சாப்பிடலாம். தயிரோடு கலந்து ராயிதா போல் சாப்பிடக்கூடாது. வெங்காயம் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பின் அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இறைச்சி உணவுகளுடன் சேர்த்து எடுத்துக்கொள்ளப்படும் இஞ்சி மற்றும் இந்துப்பு நொதிகளின் சுரப்பை அதிகரிப்பதோடு செரிமான தன்மையை அதிகரிக்கும், நச்சுத்தன்மையையும் குறைக்கும். அனைவருமே இரவு வேளைகளில் இறைச்சி உணவை தவிர்க்க வேண்டும். இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இறைச்சியை அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் நாள் செய்த இறைச்சியை ஃப்ரிட்ஜில் வைத்து மறுநாள் பயன்படுத்தக்கூடாது. முதல் நாள் செய்த அசைவ உணவை மறுநாள் சூடு செய்தும் சாப்பிடக்கூடாது. இது பல்வேறு பக்க விளைவுகளையும் வயிற்று உபாதைகளையும் ஏற்படுத்தும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.